ஹலோ காய்ஸ், சிறகடிக்க ஆசையிலே அடுத்ததாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், சுருதியோட அம்மா வந்து பயங்கர கோவத்தோட வந்து விஜயாண்ட வீட்டுக்கு வராங்க. வாங்க சம்மந்தி வாங்கன்ற மாதிரி வந்து கூப்பிடுறாங்க விஜயா. இங்கே பாருங்கள், எங்களை வந்து வரவழைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், உங்களோட அன்பு மருமகள் மீனா எங்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது அன்பு மருமகள் மீனாவா? மீனாவுக்கு மேலே எப்போ நான் அன்பு செலுத்தினேன்? அவள் நான் ஒரு நாளுமே அன்பாக வந்து நடத்தினதே இல்லையே, ஏன் இந்த மாதிரி வந்து கேட்குறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இப்படி சொன்னாலாவது உங்களுக்கு புரியுதான்னு பார்க்குறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க, நீங்கள் ஏதோ கோபத்தில் வந்திருக்கிறீங்கன்ற மாத்திரம் தெரியுது, ஆனால் நீங்கள் கோவப்படுற அளவுக்கு மீனா நடந்து கொள்ள மாட்டான்றதும் எனக்கு நல்லாவே தெரியும், என்ன விஷயம்ன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அந்த மீனா பண்ண காரியத்தால் இன்றைக்கு என்னுடைய பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக போச்சுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீனா பண்ண காரியத்தாலேயா, என்ன பண்ணினான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க விஜயா. அப்படி கேட்கும்போது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மீனா தானே உங்களோட பையனுக்கும் என்னுடைய பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா, இன்றைக்கு என்னுடைய பொண்ணோட வாழ்க்கை என்னாச்சு தெரியுமா? எல்லாத்தையும் தெரிஞ்சுமே தெரியாத மாதிரி பேசாமல் இருக்கிறீங்களா? யார்கிட்டயோ பொண்ணு யார்கிட்டயோ வாழ்க்கை எங்களுக்கு என்னன்ற மாதிரி வந்து இருக்கிறீங்களான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அண்ணாமலை என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் நினைக்கிற ஆட்களே இல்லை. மீனாவும் நல்ல பொண்ணு தான், சுருதியும் நல்ல பொண்ணு தான், நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது அவங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க கல்யாணம் பண்ணி வச்சு நல்லா தானே இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக தானே ரவியும் சுருதியும் இருக்கிறாங்க, இது நாங்கள் கண்ணாலே பார்க்குறோமே, ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நீங்கள் வீட்டில் நடக்கிற விஷயத்தை தான் வந்து பார்க்குறீங்க, ரெஸ்டாரண்ட்டில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன நடக்குது? ரவி வந்து வேறு ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, அதே மாதிரி சுருதியும் வேறு ரெஸ்டாரண்ட் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அங்கே அவங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கே தான் பிரச்சனையே இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறது தான் பிரச்சனை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லி போட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஏற்கனவே ரவி வேலை செய்கிற ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறவங்களால தான் ரவிக்கு பிரச்சனை. இந்த விஷயத்தை வந்து ஏற்கனவே வந்து நான் அந்த ரெஸ்டாரண்ட்லேயே போய் வந்து சுருதிக்குமே சொல்லியிருந்தேன். ஆனால் சுருதி அதை பெருசுப்படுத்தலை, இல்லை இதையெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாதம்மான்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ எங்கே போய் நிற்கிதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாரை பற்றி சொல்கிறீங்க, நீத்துவை பற்றி சொல்கிறீங்களான்ற மாதிரி வந்து விஜயா கேட்குறாங்க. ஆமாம், அந்த நீத்து தான், வேற யாரை பற்றி பேசுகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த நீத்து என்ன பண்ணியிருக்கிறா தெரியுமா? மாப்பிள்ளையை வந்து தண்டை வசத்துக்கு வந்து மாட்டி வச்சிருக்க பார்க்குறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி பண்ணுறா? அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களே, அவங்களுக்கு நல்லாவே தெரியுமே சுருதி கல்யாணமான பொண்ணு, சுருதியோட ஹஸ்பண்ட் நான் வந்து ரவி என்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுமே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து சுருதியை வந்து பழி வாங்கணும், அதுக்கான வேலைகளை தான் அவள் பார்த்துட்ருக்குறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சுருதியை எதுக்கு பழி வாங்கணும், சுருதி அங்கே போகிறதே இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அப்படி சொல்லும்போது சுருதியின் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த விஷயத்தை நீங்களே அங்கே வந்து பார்த்தா தான் புரியும், நான் சொன்னால் புரியாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சுருதி வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறேன், அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து ரவியை வேலை செய்யணுமன்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் வந்து ரவி அதுக்கு மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதாவது வந்து ரவியோட நல்லதுக்காகத்தான் தன்னுடைய பொண்ணு இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணினா, ஆனால் அது அவங்களுக்கு புரியல. ஆனால் நீத்து இவங்கண்ட வாழ்க்கையை நாசமாக்குறதுக்காகவே நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் ரவி அவங்கண்ட ரெஸ்டாரண்ட்லேயே ஒர்க் பண்ணுறாங்க, இது நல்லாவா இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவங்களுக்கு அங்கே வேலை செய்கிறது பிடிச்சிருக்கு போல இருக்குது, அதையும் நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க என்ற மாதிரி வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க. அதை இந்தளவு தூரம் நீங்கள் பேச வேண்டிய அவசியம்தான் என்னன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னங்க இவ்வளோ தூரம் பேசினதுக்கப்புறம் உங்களுக்கு புரியலையா? அந்த நீத்து என்ற பொண்ணு வந்து ரவியை வந்து லவ் பண்ணுறா போல இருக்குது, சுருதியிலேருந்து அவங்கள நிரந்தரமாக பிரிக்கணுமென்று நினைக்கிறா போல இருக்குது. பிரித்து அவங்க வந்து மனசளவில் வந்து நொந்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சுருதி சரியான முறையில் தன்னுடைய தொழிலையுமே வந்து பண்ண முடியாது, அந்த ரெஸ்டாரண்ட்டையுமே நடத்த முடியாது, பேசாமல் அதை விட்டுட்டு விலத்திடுவாங்க. அப்படி இருக்கும்போது பழையபடி தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு நல்ல பேர் கிடைக்கும், நிறைய பேர் வருவாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறா போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலையே என்ற மாதிரி வந்து விஜயா சொல்கிறாங்க. ஆமாம், பார்க்கும்போது தெரியாது, பேசும்போதும் தெரியாது, ஆனால் அவங்களோட செயற்பாடெல்லாம் அப்படித்தான் இருக்குது. இப்போ என்னுடைய பொண்ணு எங்கே தெரியுமா, இங்கேயா இருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்கிறாங்க போல இருக்குது என்ற மாதிரி வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க. என்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்கிறாங்களா, அங்கே எங்களோட வீட்டில் தான் இருக்கிறாங்க, ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கும் போகையில் இங்கேயுமே வரலைன்னா நீங்கள் யோசிக்க வேண்டாமா, ரவி யோசிக்க வேண்டாமா? ரவி வந்து தேடி பார்த்தாங்களா அவங்க எங்கேண்டு, தண்டபாடில் தண்டை வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு ஆளை நம்பி எப்படி எங்களோட பொண்ணை வந்து விடுறது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இனிமேல் வந்து எங்களோட வீட்டில் தான் எங்களோட பொண்ணும் இருக்கணும், அதே மாதிரி வந்து மாப்பிள்ளையும் எங்களோட வீட்டில் தான் வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து இனிமேல் ரவி வந்து அந்த நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்யக்கூடாது, என்னோட பொண்ணோட ரெஸ்டாரண்ட்டில் தான் வேலை செய்யணும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் நீங்கள் ரவியோட தானே பேசணும், எங்களோட எதுக்கு பேசுகிறீங்கன்ற மாதிரி வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க. உங்களோட பேசாமல் வேறு யாரோட பேசுகிறது, உங்களோட பையன் என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டேன்றாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் உங்களோட பொண்ணு மட்டும் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டா இருக்கிறாங்க என்ற மாதிரி வந்து விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து நொந்து போயிருக்கிறோம், என்னோட பொண்ணோட வாழ்க்கை வந்து நாசமாக போயிட்டுதுன்ற மாதிரி வந்து நான் கவலையில் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னால், என்ன இவங்க என்னுடைய பையனை பற்றி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, பதிலுக்கு நானுமே அவங்களோட பொண்ணை பற்றி சொல்லலாமான்னு நினைக்கிறீங்களே, இது நியாயமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ சுருதி எங்கேன்ற மாதிரி வந்து சொல்லும்போது எங்கட வீட்டில் தான் இருக்கிறாங்கன்ற சொல்லும்போது சரி நானுமே வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு விஜயா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சுருதியோட அம்மாவோட வந்து சுருதியோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அவங்களோட வீட்டுக்கு போனால் அங்கே வந்து சுருதி வந்து ரூமை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாரோடையுமே பேசலை. அப்படி இருக்கும்போது வந்து இவங்க போய் வந்து டோரை தட்டுறாங்க. சுருதி வெளியில் வாம்மா, என்னாச்சு வெளியில் வா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து வந்து சுருதி வந்து வெளியில் வராங்க. வரும்போது சொல்கிறாங்க, என்னோட யாருமே பேச வேண்டாம், எதுக்கு எல்லாரும் இதில் வந்து என்ன கூப்பிட்டுட்டே இருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நீ இந்த மாதிரி வந்து வீட்டுக்கு வராமல் இங்கே வந்து ரூமை பூட்டி போட்டிருந்தா எல்லாருமே பயப்படுவாங்க தானேம்மா. இப்போ பாரு, உன்னுடைய அம்மா எங்கட வீட்டில் வந்து சொன்னாங்க, நானுமே பதறி அடித்து வந்துட்டேன். ஏற்கனவே ஒருதி எங்களை வந்து ஏமாற்றிட்டு போயிட்டா, இன்னும் ஒரு குடும்பம் நாசப்பா போதண்டா நான் பார்த்துட்டு இருக்க முடியுமாம்மா, என்னம்மா நடக்குது என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதை உங்களோட பையன்கிட்டயே கேட்க வேண்டியதானே, உங்களோட பையனை விட்டுட்டு இங்கே வந்து என்ன கேட்டு என்ன பிரயோசனம்? நான் சொல்லியே உங்களோட பையன் கேட்கல, நீங்கள் சொல்லி எங்கே கேட்க போகிறாங்க? சரி நீங்கள் சொன்னாலாவது கேட்குறாரான்னு பார்க்கலாம், கூப்பிடுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி அவங்க அங்கே நின்று கொண்டே வந்து விஜயா வந்து ரவியை வந்து கூப்பிடுறாங்க. என்னம்மா எங்கே நிற்கிறீங்கன்னு கேட்கும்போது, நான் வந்து சுருதி வீட்டில் தான் நிற்கிறேன், உன்னோட பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, இங்கே வான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி அண்டு இவங்க வந்து சுருதி வீட்டுக்கு வந்து வாராங்க ரவி. அப்படி இருக்கும்போது வந்து அண்ணாமலை என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் முத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இங்கே பாரு, சுருதியோட அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, விஜயாவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, விஜயா வந்து அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க, என்ன பிரச்சனை நடக்க போதோ தெரியலை, எனக்கு அந்த வீட்டுக்கு போக விருப்பம் இல்லை, நீ போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார், ஆனால் வந்து எந்த பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது, நீ அங்கே போய் பிரச்சனையை பெருசாகக்கூடாது சரியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரியப்பா நான் அங்கே போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீனா கேட்குறாங்க, யார் பேசுகிறாங்க ஃபோனில் என்று சொல்லும்போது அப்பா தான் கால் பண்ணாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சுருதி வீட்டுக்கு ஒருக்கா போகணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கே எதுக்குங்க, சும்மாவே எங்களை மதிக்க மாட்டாங்க, நாங்களா போனால் இன்னுமே இப்போ ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களா இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே அம்மாவே அங்கே போயிருக்கிறாங்கன்னு சொன்னால் கேட்கவா வேணும், அங்கே போய் தான் பார்க்கணும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி, வா போகலாம், கொஞ்சமாவது வந்து ரவிக்கு ஆறுதலாக இருக்கும் இல்லையா, வான்ற மாதிரி வந்து சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னு வந்து சுருதின்ற அப்பா வந்து கேட்குறாங்க, எல்லாருமே ஒட்டு மொத்தமாக வந்துட்டீங்களா, என்னுடைய பொண்ணோட வாழ்க்கை வந்து நாசமாக போச்சுன்னு இப்போ என்ன சந்தோஷத்தில் வந்திருக்கிறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீயா அம்மா, நீ தானே கல்யாணமே பண்ணி வச்சா, இப்போ பாரு என்னோட பொண்ணோட நிலைமையை, ஆரம்பத்தில் நான் சொன்னனே இதெல்லாம் சரிப்பட்டு வராது என்ற மாதிரி வந்து சொன்னனே, கேட்டிங்களா, இப்போ பாரு எப்படி அழுதுட்டுருக்குறாங்கன்னு சொல்லி, என்னுடைய பொண்ணுமே என்னுடைய சொல்ல கேட்கல, நீங்களுமே கேட்கல, உங்களோட வீட்டில் வந்து பேசினாலுமே வந்து அதான் உன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது பிரச்சனைக்கு வருவான், இப்போ நாங்கள் யாரோட பேசுகிறேன்டே எங்களுக்கு தெரியலை, எங்களோட பொண்ணை பார்க்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்கன்னுட்டு மீனா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சுருதிட்டு வந்து கேட்குறாங்க, என்ன சுருதி என்ன இது, இங்கே வந்து நீங்கள் அழுதுட்டு இருந்தால் அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க இல்லையா, எதுவாக இருந்தாலும் எங்கிட்ட சொல்லலாம் தானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீனா, இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து தலையிட்டு பிரயோசனமே இல்லை, என்ன சொல்கிறதா இருந்தாலும் ரவிகிட்ட சொல்லுங்க, ரவியை விட்டுட்டு எதுக்கு எல்லாரும் என்ன கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, யார் தப்பு பண்ணாங்களோ அவங்கள தானே வந்து நீங்கள் கேள்வி கேட்கணும், அவங்க தானே திருந்தோணும், அதை விட்டுட்டு என்ன கேள்வி கேட்குறீங்க, நான் வந்து அவங்க ஏமாத்தினாங்கன்றதுக்காக தான் அழுதுட்டுருக்கிறேனே ஒழிய நான் வந்து சும்மா எல்லாம் அழுதுட்டுருக்கல, ட்ராமா பண்ணிகிட்டு இருக்கலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது ரவி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பார் சுருதி, யாரும் ஏதாவது சொல்கிறாங்கன்றதுக்காக நாங்கள் எங்களுக்குள்ள வந்து பிரச்சனை படணுமென்ற அவசியமே இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுக்குள்ள பிரச்சனை பட கூடாதுன்னு நினைச்சா நீ எங்கட ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்யணும், அந்த நீ துண்ட ரெஸ்டாரண்ட்டை விட்டுட்டு வரணும். இது எத்தனை தடவை உன்னிட்ட கேட்டுட்ட, நீ அதை பண்ணுறதா இல்லை, நீத்து என்ன பண்ணுறாங்கன்ட்டு உனக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதாவது என்னுடைய ரெஸ்டாரண்ட் வந்து நல்ல நிலைமையில இருக்குது, அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு பெருசாக யாருமே போகிறதில்ல. அதனால் வந்து என்னுடைய தொழில் போட்டிக்காக அவள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் உன்னை லவ் பண்ணுற மாதிரி நடிக்கிறா, இல்லை அது உண்மையாகவே லவ் பண்ணுறாவ எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவள் பண்ணிகிட்டு இருக்கிறா. இது தெரிஞ்சுமே நீ அங்கே வந்து வேலை செய்யலாமா? இது வந்து எங்களோட வாழ்க்கையையும் பாதிக்கும், எங்களோட தொழிலையும் பாதிக்கும். எத்தனை தடவை தான் உனக்கு சொல்கிறது, உனக்கு சொல்லி புரியுதில்லை. அந்த வீட்டில் வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்குது, பத்தாவதுக்கு நானும் அந்த வீட்டில் வந்து அழுதுட்டோ அல்லது பிரச்சனை பட்டுட்டோ இருக்க விரும்பலை. அதுதான் நான் இந்த வீட்டில் வந்திருக்கிறேன். தயவுசெய்து கொஞ்ச நாளைக்கு என்னை தனியாக விடுங்க, நான் இந்த வீட்டிலே இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏம்மா நீ தனியாக இருக்கணும், மாப்பிள்ளையுமே இந்த வீட்டில் இருக்கட்டும்ன்ற மாதிரி வந்து சுருதின்ற அம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் ஒன்றும் இந்த வீட்டில் இருக்கல, நான் அந்த வீட்டுக்கு போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னால் சுருதி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, மற்றவங்க என்னை பற்றி ஏதாவது சொன்னால் நீ எதுக்கு அதை நம்புறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நம்புகிற மாதிரி நடக்குது, அதனால தான் நான் நம்புகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எத்தனை தடவை சொல்லிட்டேன், இன்னொருத்தங்களுக்காக நீ ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற? அது சரி, நீத்துக்காக நீ எதுக்கு இவ்வளோ வந்து இறங்கி போகிறேன்னு எனக்கு தெரியலை. எதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்லேயே வேலை செய்யணும்னு நீ ஆசைப்படுறேன்னு எனக்கு புரியல. அப்படி பண்ணுறதால தானே அவன் இப்படி பண்ணிகிட்ருக்கிறா. நீ என்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்தால் இந்த பிரச்சனை இல்லை. சரி, என்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் உனக்கு வேலை செய்ய பிடிக்கலன்னு சொன்னாலும் நீ வேறு ஏதாவது ரெஸ்டாரண்ட்டில் போய் வேலை செய், ஆனால் நீ துண்ட ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்ய வேணான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதே விஷயத்தை வந்து யார் முத்துவுமே சொல்கிறாங்க ரவிக்கு. ரவி இங்கே பாரு, இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறமும் அந்த நீத்தோட ரெஸ்டாரண்ட்டில் நீ போய் வேலை செய்கிறது சரியில்லை, நானே அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் விடவும் மாட்டேன், நீ அப்படி போனேன்னு சொன்னால் அங்கே வந்து நான் பிரச்சனை பண்ணுவேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது என்ன இது, ஆளாளுக்கு ஒவ்வொரு தரம் வந்து என்ன கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ரவி. உன்னால தாண்டா இவ்வளவு பிரச்சனை, அதனால தான் கேள்வி கேட்குறோம். நீத்து வந்து என்னதான் வந்து பொய் சொன்னா என்ன, ஏமாத்தினா என்ன, என்னதான் தொழில் போட்டியாக இருந்தானே, நீ அந்த இடத்துல இருக்கிறதால தானே சுருதிக்கு பிரச்சனை வருது, சுருதிக்கு உனக்கும் பிரச்சனை வருது, நீ அந்த இடத்த விட்டு வெளியேறிடு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா வந்து ரவி வந்து நீத்துண்ட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறத நிப்பாட்ட போகிறாங்களா, இல்லையென்று திரும்பவுமே அங்கே போக போகிறாங்களா, என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்றதுக்காக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.